செ- சென்னையில் வெள்ளம் வந்ததற்கு அடிப்படை காரணமே மார்ஷ்லேண்டை சரியான முறையில் பாதுகாக்காததனால் தான்.
அது அது சம்பந்தமா இதை மீட்டிங் இருக்கு சார்.
அது- அதனால டிபிஆர் போடாதீங்க சார். மார்ஷ்லேண்ட்.
அது ப்ராசஸ்ல இருக்கு.
டிபிஆர் பண்ணக்கூடாது.
கன்சல்டன்ட்
மக்கள் கருத்து கேட்டு டிபிஆர் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். வேற ஒண்ணும் இல்ல. கருத்து சொல்ல வேணாம்னு சொல்லல, எல்லாருக்கும் வாய்ப்பு.
சதுப்பு மார்ஷ்குள்ள குளத்தை வெட்டுறேன்னு இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனம்.
வார்த்தைகள் தப்பு தப்பா போடக்கூடாது.
சரி, அது முட்டாள்தனம்.
தேவையானவற்றை எல்லாம் செய்யாமல் தேவையில்லாத பணிகளை செய்வதுதான் உங்கள் அரசா? பூங்கா கட்டுவது என்பது இன்றைய சூழ்நிலையில் முக்கியமான ஒன்றா என்று பொதுமக்கள் திமுகவினரை தெறிக்க விட்டுள்ளனர். பிடுங்குவது எல்லாம் தேவையில்லாத ஆணிதான் என்பது போல மக்களுக்கு பயன்படாத திட்டங்களுக்கு செலவு செய்வதுதான் திமுக அரசு என்ற கருத்து மக்களிடையே நிலவி வருகிறது. சென்னை பள்ளிக்கரணை ஏரியில் உள்ள பெருங்குடி குப்பை கிடங்கில் தொண்ணூத்தி மூன்று ஏக்கர் பரப்பில் தொண்ணூத்தி ஒன்பது கோடி செலவில் பல்லுயிர் பூங்கா அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று குடியிருப்பு சங்கத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கருத்து கேட்பு கூட்டத்தில் குடியிருப்பு வாசிகள் பலரும் பல கேள்விகளை முன்வைத்தனர். பட்டினப்பாக்கத்தில் கடலை ஒட்டி தொல்காப்பியர் பூங்காவை அமைத்தீர்கள். அந்த பூங்காவால் என்ன சுற்றுச்சூழல் நன்மை நடந்தது? இந்த பூங்காவிற்கு ஒதுக்கும் பணத்தை வைத்து வெள்ளத்தை தடுத்து நிறுத்தும் வேலைகளை செய்யலாமே. மேலும் பள்ளிக்கரணை ஏரியின் கொள்ளளவை குறைக்க குறைக்க சிறுசேரி, நாவலூர், தாழம்பூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நாங்கள் எல்லோரும் வருடத்தில் இரண்டு மாதங்கள் வெளியில் தங்கிக் கொள்கிறோம். எங்களுக்கு பூங்கா தேவையில்லை, பாதுகாப்பான இடம்தான் தேவை என்றும், பள்ளிக்கரணை ஏரியில் யாராவது குளம் வெட்டுவார்களா? எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! வேடந்தாங்கலை விட அதிக பறவைகள் வந்து செல்லும் இடம் என்று அந்த பகுதி குடியிருப்பு வாசிகள் திமுகவினரை வெளுத்து வாங்கியுள்ளனர்.